Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நான் செஞ்ச hair dye வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த ரெமடி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம போட்டிருக்கிறது கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். கருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ரோஸ் இதழ் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பன்னீர் ரோஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வீட்டிலேயே கூட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பொடியாக்கி வச்சுக்கலாம் ரோஸ் பவுடரை. ஸோ ரோஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதில் இதை வந்து நல்லா காய வைங்க. காய வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஆயிருங்க. இதுதான் வந்து நேச்சுரல் பவுடர்னு சொல்லுவோம், அதாவது ரோஸ் பவுடர்னு சொல்லுவோம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இதோடய சேர்த்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கருகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கருகி இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தட்டை வச்சு மூடுங்க. இந்த புகையெல்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு சீக்கிரம் இது வந்து நல்லா இந்த மாதிரி பிளாக் கலரில் மாறணுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி தட்டை வச்சு நம்ம மூடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டை எடுத்துகிட்டு இந்த கலரில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஆற விடுங்க. ஆற வச்சு இடி உரல்லையோ இல்லை மிக்ஸி ஜார்லேயோ போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா ஃபைன் பவுடர் ஆயிரும். இல்லை உங்களுக்கு வந்து பவுட்ரு வந்து உங்களுக்கு மிக்சியில் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி இடி உரலில் கூட இடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லடையில் வச்சு பார்த்திங்கன்னா இது நல்லா சலிச்சுக்கிறேன். டீ வடிகட்டுவோம்லே அதிலே போட்டு தான் வந்து சலிக்கிறேன். நிறையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜல்லடை வச்சு ஜலிக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக இருக்கிறனால இதுவே போதும். இப்போ அது நல்லா வந்துட்டு பவுட்ராக இருக்குதுங்க. இப்போ இதுவே பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ராக தான் இருக்குது. ஆனால் இது வந்து சலிச்சிக்கிறது என்ன பெஸ்ட்டு. ஏன்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி ரொம்ப நைஸ் பவுடராக நான் எடுத்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம், நல்லாவே ஒட்டும். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வந்து ஸ்டோர் பண்ண தேவையில்லை. நீங்கள் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்கள் முடிக்கு எவ்வளோ பவுடர் தேவையோ அதை எடுத்துக்கோங்க. சிலருக்குலாம் முடி கம்மியாக இருக்கும், இல்லை சிலருக்கு அதிகமாகவே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுலை வந்துட்டு நம்ம எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது வந்துட்டு நல்லெண்ணெய் தான் எடுத்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ரொம்ப டைட்டானாக இருக்கும், தேங்காய் எண்ணெய்னா ரொம்ப லூஸாக இருக்கும். அதுக்கு பதிலாக வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு, முடிக்கும் ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி டைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு எந்தவித கெமிக்கல் டையும் கிடையாதனால இது வந்து நல்ல ஒரு இயற்கையான hair dye. இதனால் எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வரப்போகிறதில்ல. இது ரோஸில் வந்து ரோஸ் இதழ் பவுடரில் வந்து நம்ம செஞ்சுருக்கிற சூப்பரான ஹேர் டைங்க இது. தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வாங்க. நல்லா உங்களுக்கு ஒரே வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரில் நிற்கிறது தெரியும். இப்போ பாருங்கள், கையை நான் கழுவியே காமிக்கிறேன். கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த கலர் போகவே போகாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் கலராக இருக்கும். இல்லை நல்லாவே உங்களுக்கு கலர் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா விளக்கெண்ணெய் கூட தடவலாம். ஆனால் விளக்கெண்ணெய் சிலருக்கு சேரும், சிலருக்கு சேராது. அதனால் வந்து விளக்கெண்ணெய் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் கூட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். கையில் சுத்தமாக கலர் போகவே இல்லை. ஓகே, இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். தலையில் அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஹேர் வந்துட்டு எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க, நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு 1 hour நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாங்க. நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும். இது வந்து என்னென்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மெலனின் உற்பத்தி அதிகப்படுத்தும் கருஞ்சீரகம். அதனால் வந்து நம்ம கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறோம். ஹேர் நல்லா சில்கியாக வச்சுக்கும், நல்லா ஹேர் க்ரோத் பண்ணும். அதே மாதிரி முடி கொட்டை விடாமல் பார்த்துக்கும், நல்ல நரைமுடியை வந்து கருமையாக்கும். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. Bye.